நமோ பகவதே நித்யசுத்தமுக்தமஹாத்மனே நாராயணயதீந்திராய தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
குருசாமி இவங்களை உள்ள அனுப்ப சொன்னாரு.
உள்ள போங்க.
குருசாமி, என் குழந்தைய நீங்க தான் காப்பாத்தணும்.
இந்த குழந்தையின் பெயர் என்ன?
பகீரதி.
இவளுக்கு நோய் ஒன்றுமில்லையே. மெல்ல எழுந்து வாமா.
சாமி.
கடவுளே, நாங்க காண்றது கனவா? 17 வருஷமா படுத்த படுக்கையா இருந்த குழந்தை அன்ன ஆகாரம் சாப்பிடாததுனால கஞ்சியா கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ குருசாமி என் குழந்தைய காப்பாத்திட்டீங்க, குழந்தைய காப்பாத்திட்டீங்க.
அந்த பழத்தை எடுங்க. இந்தம்மா, சாப்பிடு. நீங்கள் ஆசிரமத்திற்கு சென்று உணவு சாப்பிட்டுவிட்டு போங்கள்.
நன்றி சாமி.
நன்மை உண்டாகட்டும்.
என்ன ஒரு அற்புதம் சுவாமி! பல வருஷங்களா கை கால் விளங்காம ஆகாரம் கூட எடுத்துக்க முடியாம கிடந்த குழந்தை ஒரு பிடி ஜலத்துல குணமாகி போறாளே, எவ்வளவு அதிசயமா இருக்கு. நான் உங்களை ஒன்னு கேட்கிறேன், தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே சுவாமி? உங்களோட நோயை குணப்படுத்திக்க உங்களால முடியும் போது நீங்க எதுக்காக?
இது வெறும் உடல்தானே மகாகவி.
நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்காரம் சாமி. ஸ்கிட்டன் ரைட்டருக்கு சாமி கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கணும்.
அதற்கு முகவுரை தேவையா?
வேண்டுகோளை காகிதத்தில் எழுதி வச்சிருக்கோம். உத்தரவு தந்தா ரைட்டர் படிப்பாரு.
வாசியுங்கள் ரைட்டரே.
வாசிங்க.
சிவகிரி தீர்த்தாடனம்.
தீர்த்தாடனமா? சிவகிரியிலையா? நல்லா இருக்கு. நம்முடைய குழாய் நீரில் குளித்து சாரதா தேவியை வணங்கவும் செய்யலாம். நல்ல வேண்டுகோள். நீங்க வாசிங்க, கேட்கலாம்.
புண்ணிய தலமா சிவகிரிய திருவடிகள் அறிவித்து அருள வேணும்னு கேட்டுக்கிறோம்.
வர்க்கல ஜனார்தனம் புண்ணிய தலம்தானே? அதன் அருகில் சிவகிரியும் புண்ணிய தலமாகுமா?
மேல் ஜாதியினரோட புண்ணிய தலங்கள்ல எங்களுக்கு தரிசன அனுமதி கிடையாது. அதை மீறி போனா சித்திரவதைக்கு ஆளாகிறோம். திருவடிகள் அருளினா சிவகிரி புண்ணிய தலமாகும். அனுமதி தந்தா போதும்.
நாம் கூறினால் சிவகிரி புண்ணிய தலமாகும் என்று ரைட்டரும் வைத்தியரும் நம்புகிறீர்களா?
பூரணமா நம்புறோம்.
அப்படியென்றால் நாம் சொல்லவும் நீங்கள் இருவரும் நம்பவும் செய்தால் மொத்தம் 3 பேர் உள்ளோம். அது போதுமா?
உத்தரவு தந்தா நாங்க சிவகிரிய புண்ணியத்தலமா ஏத்துக்கிட்டு வணங்கவும் செய்யறோம்.
நம்பிக்கை உண்டல்லவா? நல்லது. அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
தீர்த்தாடர்கள் வருஷத்துக்கு ஒரு முறை சிவகிரிக்கு வர வேணும். அந்த நாள் எதுன்னு திருவடிகள் அருளினா.
தீர்த்தாடகர் சிவகிரியில வந்து சேர்வது யூரோப்பியர்களின் வருடப்பிறப்பிற்காகட்டும். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி நம்முடைய கணக்கிற்கு தை மாதம் 16, 17 தேதிகளில் இருக்கலாம். அது சிறந்தது. நல்ல நேரம்.
ஏதாவது விரத கட்டுப்பாடுகள்?
கடினமான விரத கட்டுப்பாடுகள் எதுவும் தேவையில்லை. 10 நாட்கள் விரதம். ஸ்ரீ புத்தரின் பஞ்ச சுத்தத்தை கடைபிடித்தால் போதும். வைத்தியரே, உங்க கருத்தென்ன?
உங்க விருப்பம் எதுவோ அதுவே போதுமானது.
நல்லது, அது போதும். நன்றாக இருக்கும்.
தீர்த்தாடர்களோட உடுப்புகள் எப்படி இருக்கணும்னு?
வெள்ளை உடை சம்சாரிகளுக்கு, காவி துறவிகளுக்கு, கருப்பும் கருநீலமும் சபரிமலை யாத்திரைக்கு. சிவகிரி தீர்த்தாடனத்திற்கு மஞ்சள் உடை போதும். ஸ்ரீ கிருஷ்ணன், ஸ்ரீ புத்தரின் உடை நன்றாக இருக்கும்.
தீர்த்தாடகர் ருத்ராட்சம் அணியணுமா?
வேண்டாம். ருத்ராட்சம் நசுக்கி தண்ணீரில் கலந்து குடித்தால் உடம்புக்கு நல்லது. இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் உண்டா?
இல்லை சுவாமி,
இல்ல சாமி.
ஸ்ரீபுத்தரின் பஞ்ச சுத்தங்கள் என்னன்னு தெரியுமா?
தெரியும்.
சொல்லுங்கள்.
உடல் சுத்தம், உணவு சுத்தம், மனசு சுத்தம், வாக்கு சுத்தம், தர்ம சுத்தம்.
சரியா சொன்னீங்க. இதை கடைபிடித்தால் போதும். அப்புறம் மஞ்சள் உடைன்னு சொன்னது மஞ்சள் பட்டு உடைகள் வாங்கவோ மற்ற விலை உயர்ந்த உடைகளை வாங்க வேண்டும் என்பதற்காக அல்ல. புது துணி கூட வேண்டாம். உபயோகத்தில் உள்ள வெள்ளை ஆடைகளை மஞ்சள் நீரில் தோய்த்தெடுத்தால் போதும். அதை உபயோகித்த பின் மீண்டும் தண்ணீரில் கசக்கி உபயோகிக்கலாம். இந்த யாத்திரை ஆடம்பரமாக இருக்கக்கூடாது. ஸ்தோத்திரங்கள் சொல்வதில் தவறில்லை. எந்தவிதமான தொந்தரவுகளும் மற்றவர்களுக்கு தீர்த்தாடகர்களால் உண்டாகக்கூடாது. தேவையற்ற செலவுகளையும் ஏற்படுத்தக்கூடாது. இங்கு சிவகிரிக்கு வந்து 2 நாட்கள் தங்கிவிட்டுச் செல்ல 3 ரூபாய் இருந்தால் அதிலும் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். கடன் வாங்காமலும் வீண் செலவு செய்யாமலும் மிதமான செலவில் வந்து போக வேண்டும். சமுதாயம் சுத்தபத்தத்திலும் படிப்பறிவிலும் மிகவும் பின்தங்கி உள்ளது. அந்த நிலைமையை மாற்ற வேண்டும். வேறொன்றுமில்லையே?
ஒன்றுமில்லை.
ஒன்றுமில்லை.
அது சரி, இந்த தீர்த்தாடனத்தின் நோக்கம் என்ன? பணம் செலவு செய்து சிவகிரிக்கு வந்து 2 நாள் தங்கிவிட்டு செல்வது நாய் அங்காடிக்குச் சென்றது போல் ஆகிவிடக்கூடாது. நமது செயல்பாடுகளுக்கு ஒரு நோக்கம் வேண்டும்.
அருளுங்கள்.
கல்வி அறிவு, சுத்தம், தெய்வ பக்தி, சங்கம், விவசாயம், வியாபாரம், கைத்தொழில், தொழில்நுட்ப ஆராய்ச்சி இவற்றையெல்லாம் குறித்து பிரச்சாரங்கள் செய்வது நல்லது. நல்ல பேச்சாளர்களை வரவழைத்து அவர்கள் கூறுவதை அமைதியாக கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும். அவற்றை செயல்படுத்தவும் வேண்டும். அப்பொழுது மக்களுக்கும் நாட்டிற்கும் அபிவிருத்தி உண்டாகும். எல்லா சமுதாயத்தினருக்கும் அபிவிருத்தி உண்டாக வேண்டும். சிவகிரி தீர்த்தாடனத்தின் நோக்கம் இதுவாக வேண்டும்.
உத்தரவு.
வைத்தியரே, நாம் சற்று ஓய்வெடுத்துக் கொள்கிறோம்.
சரி.
ஆகட்டும் சுவாமி.
நன்மை உண்டாகட்டும்.
தம்புரா.
சாத்தனா?
தம்புரா, இவன் என்னோட மகன் தம்புரா.
உன் பேர் என்ன?
சங்கரன். நான் படிக்க வச்சிருக்கேன்.
என்ன செய்யற?
கணக்கு புள்ள, அங்க வாரணப்பள்ளியில.
ஆஹா, சாப்பாடு சாப்பிட்டு தான் போகணும்.
சரி அம்புரா.
சாத்தா, நல்லா இருக்கியா?
ஓ, நல்லா இருக்கேன் தம்புரா.
கல்வியினால் முன்னேற வேண்டும், ஒன்றுபட்டு சக்தி பெற வேண்டும். மதம் எதுவானாலும் மனிதன் நல்லவனாக வேண்டும். ஜாதியை கேட்காதே, சொல்லாதே, நினைக்காதே. கிறிஸ்துவைப் போல் மன்னிக்க வேண்டும்.